என் தங்கப்பிள்ளையே, வெள்ளிக்கிழமை இரவில் இந்த வராகி என்னை கண்டும் காணாமலும் நீ சென்று விடாதே. நின்று அம்மா சொல்ல வருகின்ற இந்த வார்த்தைகளை என்னவென்று செவி கொடுத்து நீ கேட்டாயானால் நிச்சயமாக உனக்கு இந்த தாயானவளினுடைய வார்த்தையிலிருந்து ஒரு மிக முக்கிய தெளிவு கிடைத்துவிடும். நாளைய தினம் ஒரு ஆண் உன் வாழ்க்கையில் அரங்கேற்றப் போகின்ற ஒரு சம்பவத்தை பற்றி முன்கூட்டியே உன்னிடத்தில் சொல்லிவிட நான் வந்திருக்கின்றேன். சுலபமான காரியம் அல்ல. அவ்வளவு எளிதில் யார் வாழ்க்கையிலும் இன்னொருவர் நுழைந்து ஒரு விஷயத்தை நடத்துவது என்பது நீ அனுமதி கொடுத்தால் மட்டுமே அது நடக்க முடியும். அப்படியானால் இவர் உன் வாழ்க்கையில் ஒரு சம்பவத்தை அரங்கேற்ற முயற்சிகளை செய்ய வருகின்றார். அதற்கு நீ ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டுமா அல்லது ஒத்துழைப்பு கொடுக்காமல் விட வேண்டுமா என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்கு நீ முன்கூட்டியே தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இவர் உன் வாழ்க்கையில் செய்ய வருவது எப்படிப்பட்ட சம்பவம் என்பதனை. நமக்கு நல்லதை நடத்தி கொடுத்தால் உடனிருந்து நாமும் ஒத்துழைப்பு கொடுப்போம். இல்லை நமக்கு கெடுதலைத்தான் செய்வார்கள் என்றால் நாம் அவர்களை எதிர்த்து நின்று தன் வாழ்க்கையில் இருந்து அவர்களை விரட்ட வேண்டும். இதுதானே உண்மை. அதனால் இன்று நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்டு உண்மையாகவே இந்த சூழ்நிலையில் இவர்கள் உனக்கு என்ன செய்ய வருகிறார்கள் என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு எப்பொழுதும் இந்த வராகி நான் இருக்கிறேன் என்கின்ற ஒரு புரிதல் மட்டும் உனக்கு கிடைக்கும் பொழுது அதை கொண்டே உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் பல முன்னேற்றங்களை நீ சரியாக கண்டுவிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே வெற்றியை கடவுளிடத்தில் கொடுத்து விட வேண்டும். தோல்வியை விதியிடத்தில் கொடுத்து விட வேண்டும். முயற்சி என்னவோ அதை மட்டும்தான் நீ உன்னோடு வைத்து கொள்ள வேண்டும். அப்படி நீ இருந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அவை அத்தனையிலும் உன்னால் சரியாக எதிர்கொள்ள முடியும். துன்பத்தில் இருப்பவனை உடனே சென்று பார்க்க வேண்டும். செல்வத்தில் இருப்பவனை அவன் கூப்பிட்டால் மட்டும்தான் நாம் போய் பார்க்க வேண்டும். இல்லை என்றால் அவன் நம்மை அவமானப்படுத்தி விடுவான். யாரிடத்திலும் வலிய சென்று பேசுகின்றவர்கள் நிச்சயமாக ஒரு நாள் இதற்காக மிகுந்த வேதனையை அடைவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நிலையாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. இனி என்ன நடக்கிறது என்பதனை நீ உணர வேண்டும்.
என் பிள்ளையே, நாம் நினைக்கிறோம் இங்கு இரக்கமில்லாத மனிதர்கள் இருக்கிறார்கள் என்று, எந்த வகையிலும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய மாட்டார்கள் என்று, தந்தையும் மகனுமாகவே இருந்தாலும் வாயும் வயிறும் வேறுதான் என்று எளிதாகச் சொல்லிவிடுகின்றோம். ஆனால் உண்மையான விஷயங்களை எல்லாம் இங்கு பலரும் கண்டுகொள்வதில்லை. இந்த தந்தைக்காகவோ இந்த மகனுக்காகவோ அவர்கள் இருவருமே ஒரு விஷயத்தை விட்டு கொடுத்தால்தான் அவர்களுக்கு வாழ்க்கை கிடைக்கும் என்றால் நிச்சயமாக அதை செய்ய அவர்கள் துணிந்து நிற்பார்கள். வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு இதுவெல்லாம் சாதாரணமாக இருக்கும். ஆனால் அவர் அவர்களிடத்தில் இருந்து பார்த்தால்தான் இது போன்ற விஷயங்களை எல்லாம் நாம் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை நாம் கவனமாக தெரிந்து கொண்டால் அந்த விஷயத்திலிருந்து நமக்கு என்ன கிடைக்கும், எது நம்மை விட்டு செல்லும் என்பதனை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, நீ நீயாக எப்பொழுதும் இருக்க வேண்டும். தங்கத்தின் விலை உயர்வுதான், அதை இல்லை என்று யாரும் சொல்லிவிட முடியாது. தகரத்தின் விலை மலிவுதான், அதையும் இல்லை என்று யாரும் சொல்லிவிட முடியாது. ஆனால் தகரத்தால் செய்யக்கூடிய பல காரியங்களை இந்த தங்கத்தால் செய்ய முடியாது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். தங்கம் உயர்ந்ததும் கிடையாது, தகரம் மட்டமும் கிடையாது. அவரவர்களுக்கு என்ற ஒரு தனித்திறமை இருக்கின்றது. அந்த தனித்திறமையை கொண்டு அவர்கள் நினைத்த வெற்றியை அவர்கள் பெறுவார்கள். யாரும் யாருக்கும் அறிவுரை சொல்ல வேண்டிய நிலையில் இந்த வாழ்க்கை வைத்திருக்கவில்லை. அப்படி ஒருவரினுடைய அறிவுரையை நீ பெற வேண்டும் என்ற நிலை வருகிறது என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் ஒரு முறைக்கு ஆயிரம் முறை நீ யோசிக்கத்தான் வேண்டும். ஏனென்றால் ஒரு முறை கேட்டு பழகிவிட்டால் அவர்கள் அதையே தன்னுடைய பழக்கமாக வைத்துக்கொண்டு மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து உனக்கு அறிவுரைகளை வழங்குவார்கள் என்பதனை மறந்து விடாதே. உன்னை விட்டு கொடுக்காத சிலரை நீ சம்பாதித்து வைத்திருக்க வேண்டும். அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அழகாக மாறுவதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை தனக்கு கொடுத்த தன்னம்பிக்கையை இழக்காத ஒருவர் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் தான் எதிர்பார்க்கின்ற பல உண்மைகளை சரியாக பெற்றுக்கொள்வார்கள் என்பதுதான் உண்மை. எப்பொழுதுமே நாம் எதையுமே தெளிவில்லாமல் சிந்திப்பதனால்தான் நமக்கு நடக்கின்ற பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கு சரியாக கிடைக்காமல் போய்விடுகின்றது. அப்படி இருக்கும் நேரம் நமக்கு என்ன கிடைக்கிறது, ஏது கிடைக்கிறது என்பதனை என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சிகளை செய்து கொண்டே இரு.
என் குழந்தையே, சில நேரங்களில் எல்லாம் ஒருவரினுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு அன்பும் அக்கறையும் போதுமான ஒரு விஷயமாக இருக்கும். இந்த அன்பும் அக்கறையும் இருந்து விட்டாலே போதும், அவர்களினுடைய ஒட்டுமொத்த மனநிலையுமே மாறிவிடும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நமக்கெல்லாம் எங்கே இருந்து இந்த அன்பு கிடைக்கும் என்று நினைக்கிறாயா? நிச்சயமாக கிடைக்கும். உனக்குள் இருக்கின்ற சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு வேண்டிய விஷயங்களை உறுதியாக தரும் பொழுது, உனக்கு வேண்டிய உண்மைகளை நம்பிக்கையோடு கொடுக்கும் பொழுது, நிச்சயமாக இந்த வாழ்க்கை எல்லாவற்றிலும் இருந்து உனக்கான பேரதிசயத்தை நிறைவாக நடத்தும் என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய். முடியாத காரியம் என்று உன் வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது. எதை உன்னால் முடியாது என்று ஒருவர் சொல்கின்றார்களோ அந்த விஷயத்தை நடத்தி முடிக்கும் வரை என் பிள்ளை நீ ஒருபோதும் ஓய்ந்துவிடக்கூடாது. அந்த விஷயத்தை ஒருபோதும் என் பிள்ளை நீ விட்டுவிடவும் கூடாது. உனக்காக உன்னை சுற்றி இருந்து வேண்டும் என்றே இவர்கள் கொடுக்கின்ற இந்த துன்பங்களை எல்லாம் நீ நிலையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? நீ ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்தும் ஒவ்வொரு துன்பத்திலும் இருந்தும் விலகிச் செல்ல செல்ல இவர்கள் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கத்தான் முன் வருகிறார்கள் என்பதனை மறந்து விடாதே. மேலும் மேலும் உனக்கு இவர்கள் வேதனைகளை தரத்தான் முன் வருகிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த சூழ்நிலைகளை நீ எப்பொழுதும் கவனத்தில் கொண்டு வருகின்ற பிரச்சனைகளை முதலில் நீ எதிர்கொண்டு வாழ பழகு. நீ ஒவ்வொரு பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள தொடங்க தொடங்க இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு நல்ல நாட்களாக இருக்கும். இனி வரக்கூடிய நாட்கள் உன்னுடைய வாழ்க்கையின் அதிசயங்களை உனக்கு நடத்தக்கூடிய நாட்களாக இருக்கும். என் குழந்தையே, வெள்ளிக்கிழமையில் இந்த தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை கேட்பது ஒன்றும் சாதாரணமான விஷயம் அல்ல. அது எளிதில் யாருக்கும் கிடைப்பதும் அல்ல. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு கிடைக்கின்ற இந்த விஷயத்தை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கு கிடைக்கின்ற இந்த உண்மைகளை நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எப்படி எல்லாமோ கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை அடைய நினைக்கும் பொழுது அதற்கு முட்டுக்கட்டையாக யார் வந்தாலும் அதை தெய்வம் பார்த்து கொள்ளும். அவர்களுக்கு தெய்வம் சரியான பலனை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எதுவரையிலும் இந்த வாழ்க்கை உன்னை அழைத்துச் சென்று கொண்டிருக்கின்றதோ அதுவரையிலும் செல்வதை விட செல்கின்ற பாதையில் சரியான கவனத்தோடு நீ சென்று கொண்டே இருந்தால் நிச்சயமாக உனக்கு எல்லாமுமே நல்லதாகவே நடப்பதை நீ தெரிந்து கொள்ள முடியும். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எப்பொழுதும் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள். ஏனென்றால் சூழ்ச்சிகள் நம்மை வீழ்த்த முயற்சி செய்யும். அந்த இடத்தில் நீ கவனமாக இருக்க வேண்டும். நீ உயர்ந்த இடத்தில் இருந்தால்தான் இந்த உலகம் மட்டுமல்ல என் குழந்தையே, உன்னை சுற்றி உள்ளவர்களும் உன்னை மதிப்பார்கள். இதே உன்னுடைய நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்து விட்டால் நிச்சயமாக உன்னை மிதிக்க தொடங்கி விடுவார்கள் அல்லவா? யாரும் உனக்கு எதையும் கொடுக்க வேண்டும் என்று நினைக்காதே. உன்னுடைய திறமையால் மட்டுமே எதையும் பெற முடியும் என்பதனை நம்பு. நீ நினைத்தால் மட்டுமே இந்த வாழ்க்கையில் எதையும் உன்னால் நிலையாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள தொடங்கு. மற்றவர்களின் அறிவுரைகளை கேட்டு இங்கே நீ வளர வேண்டும் என்றால் யாரும் நல்லதை சொல்ல மாட்டார்கள். அதை கேட்டால்தான் நீ நல்ல நிலைக்கு வந்து விடுவாயல்லவா? அதனால் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நல்ல விஷயத்தை இவர்கள் எடுத்துச் சொல்ல மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி நான் வரும் பொழுது, உன்னை சுற்றி இந்த வராகி நான் வரும் பொழுது, இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா நிலையிலும் நீ விரும்பியபடி உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகின்றேன். இன்று வெள்ளிக்கிழமையின் இரவில் நான் ஒரு ஆணினுடைய நடவடிக்கைகளை கண்டேன். நாளைய விடியலில் இவரால் உன் வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடக்கப் போகிறது என்பதனையும் நான் தெரிந்து கொண்டேன். அவர் என்ன செய்ய போகிறார் என்பதனை முதலில் நான் சொல்கின்றேன். என் குழந்தையை, இந்த ஆண் உன்னுடைய வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் இது நாள் வரையிலும் நீ பட்ட பல கஷ்டங்களுக்கான தீர்வாக அது இருக்கப் போகின்றது. அவரினுடைய ஆக்ரோஷமான பார்வையானது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல தீமைகளிலிருந்து உன்னை மீட்டெடுக்கப் போகின்றது. அப்படி யாராக இருக்க முடியும் என்று யோசிக்கிறாயல்லவா? என் குழந்தையே, அவர்தான் கருப்பண்ணசாமி. அந்த கருப்பண்ணசாமி உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு வருகின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து உன்னை மீட்டெடுக்க நாளை உன்னை தேடி வருகின்றார். இவர் அரங்கேற்றப் போகின்ற இந்த சம்பவமானது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கத்தான் போகிறது என்பதனை மறந்து விடாதே.
உன்னை சுற்றி வருகின்ற நேரங்கள் இனி எப்பொழுதுமே உனக்கு இந்த வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னவென்று உணர்த்தும் அல்லவா? அதுபோலத்தான் இனி நடக்கக்கூடிய எல்லா நன்மைகளையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றிலும் நான் வந்து தருவதை நீ உணர்ந்திருந்தால் இனி எப்பொழுதும் எதிர்வருகின்ற நிலையும் எதிர்வருகின்ற மாற்றங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை நடத்திவிடும். மிகப்பெரிய சம்பவத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் தாயானவள் சொன்ன விஷயம் உனக்கு நிச்சயமாக புரியும் என்று நான் நம்புகின்றேன். உன்னுடைய சூழ்நிலைக்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு உன்னை சுற்றி இருக்கின்ற பலரும் சூழ்ச்சிகளையும் செய்கிறார்கள், பல நன்மைகளையும் செய்கிறார்கள். நன்மைகளை எடுத்துக்கொண்டு என் பிள்ளை அடுத்த கட்டத்தை நோக்கி நீ பயணிக்க தொடர்ந்து கொண்டே இரு. நீ நினைத்ததை விடவும் இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரிய வெற்றியை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உறுதியான நன்மைகளை உனக்கு நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நாளைய விடியல் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நீ செய்கின்ற பல விஷயங்களுக்கு உனக்கான தெளிவினை கொடுக்கக்கூடிய விடியலாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இது நாள் வரையிலும் நீ பட்டது எல்லாம் போதும். இனிமேல் எது நடப்பதாக இருந்தாலும் எதை நடத்துவதாக இருந்தாலும் அதில் தெய்வத்தினுடைய அருள் உனக்கு கிடைக்க பெற்றிருப்பதை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். நாளைய விடியல் கருப்பண்ண சாமியினுடைய உதவியோடு உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய விடியலாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனி உனக்கு எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை பற்றிய சந்தேகம் வேண்டாம். உனக்கு நடப்பதையெல்லாம் நல்லபடியாக நீ நடத்திவிட வேண்டும் என்பதனை நீ மறக்காமல் இருந்தால் போதும். இந்த வராகி நான் இருந்து உனக்கு சொல்லக்கூடிய உண்மைகளை நிச்சயமாக நீ என்னவென்று கவனித்து விட்டாயானால் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல மாற்றங்கள் தெளிவாக உன்னை நிச்சயப்படுத்தும் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். ஓம் கருப்பா போற்றி என்று எனக்கு பதிவிட்டு செல். நாளை உன் வீட்டில் அற்புதம் நடந்தே தீரும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.